இங்க இருக்க?
குட் மார்னிங் அப்பா. அப்பா, கட்டடம் எப்படி?
என்னடா இது, காலங்காத்தால உருப்படாத வேலை.
உருப்படாத வேலையா? உன்னால முடியுமா? எவன் ஒருவன் ரம்மி விளையாடுவதே தொழிலாக கொள்ளாமல் சீட்டுக்கட்டிலே சிந்தனை செலுத்தி எப்படிப்பட்ட கட்டடம் நிர்மாணிக்கிறானோ அவன்தான் எதிர்காலத்திலே பெரிய தொழிற்சாலையை உருவாக்குவான். ஏன் சாம்ராஜ்யத்தையே உருவாக்குவான்.
சாம்ராஜ்யத்தை உருவாக்க போறாரா? பெரிய அசோக சக்கரவர்த்தி பரம்பரை.
கலைக்கப்பட்டது கட்டடம். பரவாயில்லை, சிலர் ஆக்க பிறக்கிறார்கள், சிலர் அழிக்க பிறக்கிறார்கள். அதுல நீ ரெண்டாவது வம்சம்.
என்னையாடா சொல்ற? எழுந்துடுற, ஒழுங்கா சாவி எடுத்துட்டு வந்து நம்ம டிம்பர் கடையை திறந்து அங்க உட்காரு.
அதுக்கு வேற ஆளை பாரு. மரக்கடையில மனுஷன் பார்த்துப்பானா? ஏதோ வியாபாரம் சுறுசுறுப்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் எவனாவது வழி தெரியாம வந்தாதான் உண்டு. கடையில தனியா என்னால முடியாதப்பா, எனக்கு பயமா இருக்கு.
ஏன்டா என் உசுரை வாங்குற? கண்டபடி ஊரை சுத்த வேண்டியது, கண்டதா உளறி கொட்ட வேண்டியது.
அப்பா, நீ செய்த பாவத்தை கழுவ பல புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போய் தவங்கிடந்து என்ன பெத்த. திட்டாதீங்கப்பா, அசிங்கம்.
தெய்வத்துக்கிட்ட இருக்கிற நம்பிக்கை உன்னாலதான்டா போயிடுச்சு. ஏய், ஊர்ல நாலு இடத்துல ஏன் தலை காட்ட முடியல தெரியுமா?
ஊரு ஊரா கடன் வாங்கியிருக்கிறியோ என்ன அழவோ என்ன கேட்டா?
உன்னை சொல்லி குத்தம் இல்லடா, உன்னை வளர்த்தேன் பாரு, நான் நாக்க புடிங்கிட்டு சாகலாம்.
நீ சாகிறதா தீர்மானம் பண்ணிட்ட இல்ல, ஏன் அனாவசியமா சாகுற? ஒரு லட்சியத்தோட போ, நான் பாராட்டுறேன்.
ரொம்ப நல்ல பிள்ளைடா. கர்மம்.
என்ன பத்தி ஏன் கவலைப்படுற அப்பா? உலகத்துல பெரிய பெரிய தலைவர்கள், பல பல அறிஞர்கள், சில சில விஞ்ஞானிகள் எல்லாரும் சின்ன வயசுல என்ன மாதிரிதான் பொறுப்பு இல்லாம இருந்தாங்க. அப்புறம் வந்தாங்களா இல்லையா? சரித்திரம் இல்ல. நானும் ஒரு நாளைக்கு வரேன்.
வாயா, நம்ம கடை பக்கம் தானே.
விளையாடாதீங்க. இதே மூர்த்தி உலக மேதைன்னு பட்டம் வாங்கல, அப்புறம் நான் மனுஷனே இல்ல.
அது நிச்சயமா இப்பவே இல்ல.
இப்ப புரியாது, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நான் நிரூபிச்சு காட்டுறேன். தள்ளு.
ஆண்டவா, என் குடும்பத்தை நீதான்.
ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சுமார் நாலஞ்சு மணி நேரம் இருக்கும். ஏன் என் அழகு ராணிக்காக நான் காத்துக்கிட்டு இருக்க கூடாதா?
எனக்கு தெரியுமே உங்களுக்கு இதை விட வேற வேலை இல்லைன்னு. இருந்தாலும் என்ன பண்றது, சோபாவை கவனிச்சுட்டு மத்த வேலையில முடிச்சிட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அந்த பொண்ணுக்கு தானே புத்தி சரியால சுத்த கிறுக்குன்னு சொன்னேன். ஆமா, அதுகிட்ட எப்படி நீ தைரியமா பழகுற?
அதான் உங்க கூட பழகுறதே, அப்புறம் எனக்கு என்ன பயம்?
ஆமா ஆமா, மறந்தே போயிட்டேன். அதெல்லாம் போட்டோம். எனக்கு திடீர்னு ஒரு சந்தேகம், என்ன எப்படி நீ இந்த அளவுக்கு விரும்ப ஆரம்பிச்ச?
வாழ்க்கையில முதல் முதல்ல உங்களை பார்த்த வினாடியே நான் மறந்திருக்கேன். இப்ப ஏன் ஞாபகப்படுத்துறீங்க? ஏதோ விரும்பியாச்சு, மாத்த முடியுமா? தமிழ்நாட்டு பண்பாடுன்னு ஒண்ணு இருக்கே.
ஓஹோ, அப்படி ஒண்ணு இருக்குல்ல. நல்ல காலம் நான் பொழைச்சேன்.
ஆமா, நம்ம எத்தனை நாளா காதலிக்கிறோம்?
ஒரு வருஷம் நாலு மாசம் அஞ்சு நாள். ஏன்
இன்னும் எத்தனை வருஷம் எத்தனை மாசம் எத்தனை நாள் காதலிச்சு தொலைக்கணுமா? கல்யாணமே கிடையாதா?
உண்டு உண்டு. இந்த ஊர்ல கல்யாண சடங்கை செஞ்சு வைக்கிறதுக்கு ஒரே ஒரு ஐயர் தான் இருக்காரு. அவர் காசி யாத்திரை போயிருக்காரு. வந்த உடனே முடிச்சுடலாம் போ.
உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கிண்டல் தான்.
கோவிச்சுக்காத ஆஷா, நம்ம கல்யாணத்துக்காக தான் ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா இருக்காரு, அவர் ஒரு சுத்த அச்சடு.
பரம்பரை அப்படிதானா?
ஆமா, நீ பெரிய ராஜ பரம்பரை, நமக்குள்ள சண்டை இருக்கு. கதையை கேளு. நான் வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி எங்க அப்பா என்ன திட்டிக்கிட்டே இருக்காரு. வேலை கிடைச்சா தான் கல்யாணமா. எனக்கு என்னமோ வேலை சத்தியமா கிடைக்க போறது இல்ல. அதுக்காகத்தான் ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பிளானா?
ஆமா, ஒரு பயங்கர திட்டம், மிக மிக பெரிய திட்டம். நான் ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்க போறேன்.
தொழிற்சாலையா?
ஆமா, அதுக்கு பணம் யார் போடுறாங்க தெரியுமா? நீதான். நீ ஒரு பெரிய கோடீஸ்வரி அப்படின்னு ஒரு டூப்பை எங்க அப்பா கிட்ட விட்டு அவரை நம்ப வைக்க போறேன்.
கோட்டீஸ்வரியா?
அப்புறம் நம்ம கல்யாண விஷயம் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும்.
நல்லா இருக்கு. நான் எங்க மாமா வீட்டுல அனாதையா இருக்கேன். இது யாரா நம்புவாங்களா?
மத்தவங்க ஏன் நம்பணும்? எங்க அப்பா நம்பினா போறாதா?
இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சுட்டா என்ன பண்றது?
என்ன பண்றது? ரிஜிஸ்டார் ஆபீஸ் ஒண்டி கொடுத்தோம், பஞ்சம் பட்டினி எல்லாத்துக்கும் ரெடி ஆகணும். ஏய், காதெல்லாம் சும்மாவா? அது போட்டோம். தொழிற்சாலை விஷயமா அப்பா கிட்ட எல்லாம் நான் பேசிக்கிறேன். நீ பணக்காரி மாதிரி நடிச்சா போதும், மத்ததெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் சரி. ஏய் ஆஷா, இந்த நீரோடைய பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
அழகாதான் இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது?
ஜலக்கிரீடை பண்ணும் போது தோணுது. நீ ரெடியா?
பேசாம இருங்க.
ஏய்,
மூர்த்தி, மூர்த்தி, என்னடா இது? என்னடா போட்டு இருக்க?
சிந்தனை கலைக்காத.
அப்பா சிந்தனை சிற்பி, இது என்னடா செவுத்துல கிறுக்கி வச்சிருக்க?
கிறுக்கலாதே இல்ல வெறும் கிறுக்கலா? பதினஞ்சு லட்சம் ரூபாய் திட்டம்.
என்னது?
ஆமாப்பா, மூர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் உருவாயிட்டு இருக்கு. இதே ஊர்ல இந்த மூர்த்தியுடைய தொழிற்சாலை ஆரம்பமா போகுது. இதான் பிளான். இந்த இடம் இருக்க, இதுதான் மூர்த்தி சாருடைய பர்சனல் ரூம். இதெல்லாம் மிஷினரி, அதாவது இந்த இயந்திரங்களை பொறுத்துற இடம். அதெல்லாம் போடும். மொத்தம் இருநூத்தி இருபது ஏக்கரா. அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் புரியாதே, பழைய மூர்த்தின்னு நினைக்காத. நான் எங்கேயோ போய்கிட்டு இருக்கேன்.
டே, நீ எங்க வேணாலும் போ, ஆனா எந்த இடத்துல போய் நிப்பன்னு மாத்திரம் சொல்லிடு.
கிண்டலா இருக்க? இன்னும் மூணே மாசம் இந்த மூர்த்தி யாருங்கிறத இந்த உலகமே தெரிஞ்சுக்க போறது.
ஆமா, நீ ஒன்னா நம்பர் பைத்தியம்னு இந்த ஊர்க்காரங்களுக்கு தெரியும், இன்னும் இந்த உலகத்துக்கு வேற தெரியணுமா?
அப்பா, உனக்கு மகனா பிறந்ததுனாலேயே நானும் பைத்தியமா இருக்கணும்னு என்ன கட்டாயம்? ஃபாதர், இந்த மூர்த்தி தொழிற்சாலை உருவானதுக்கு அப்புறம் உலகத்துல துணி பஞ்சமே தலை காட்டாத.
அது எப்படி?
அப்பா, இந்த முந்திரி கொட்டை இல்ல,
ஆமா, முந்திரி கொட்டை.
அதுல இருந்து இந்த மூர்த்தி காட்டன் பஞ்சு செய்ய போறோம். பஞ்சுக்கு தான் இன்னைக்கு ஏகப்பட்ட டிமாண்ட்.
இது முந்திரி கொட்டையில இருந்து பஞ்சா?
எவனால பண்ண முடியும்? எங்கிட்ட இருக்க ஐடியா. ரஷ்யாக்காரன் மாத்திரம் இதை கேட்டான் என்ன தூக்கிக்கிட்டே போயிடுவான்.
ஏன் இந்த மாதிரி கிறுக்குன்னு இந்தியாவுல இருக்கான்னு அவங்க ஊர் எக்ஸிபிஷன் கொண்டு வைக்கவா?
சே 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 சே, உன்கிட்ட போய் என் திட்டத்தை சொன்னேனே. என்னுடைய இந்த திட்டம் வெளியில தெரிஞ்சா என்னையே இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு கியூல நிப்பான். எனக்கு என்ன பைத்தியமா? சொல்ல மாட்டேனே, தொழிற்சாலையை நானே தான் நடத்த போறேன்.
தெரியும்டா, இந்த மாதிரி எதையாவது சொல்லி என் சொத்தெல்லாம் அழிக்க பாக்குறியா? நான் கொடுக்க மாட்டேன்.
சே, உன் சொத்தா? ஆஃப்டர் ஆல் டிம்பர், வெறும் மரத்தை வித்து ஒரு லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கிறேன். என் தொழிற்சாலையில அடிக்க போறேனே கோணிங்க, அதுக்காகமா ஒரே செக்ல பதினஞ்சு லட்சம் ரூபாய் தர ஒரு ஆளை பிடிச்சிட்டேன்.
என்னடா உளற?
மயக்கம் வருது இல்ல? என்னுடைய இந்த ஐடியாவை கேட்டு ஒரு பெண், ஆஃப்டர் ஆல் ஒரு பெண் அசந்து நின்னு என்னையே அரை மணி நேரம் பாத்துக்கிட்டு இருந்தா. என்னையே அரை மணி நேரம் பாத்துக்கிட்டு இருந்தா.
நிஜமாவா?
உங்க அறிவுக்கு நான் அடிமை, தயவு செஞ்சு இதை வெளியில சொல்லிடாதீங்க. பணம் பூராவும் நானே தரேன். நான் என் அறிவை முதலா வைக்கிறேன், பணம் பூராவும் அவ போடுறா, லாபத்துல ஆளுக்கு பாதி.
ஒரு பெண்ணு பதினஞ்சு லட்சம் தரேன்.
அட்வான்ஸே ரெண்டு லட்சம் தரேன். நான் தான் மதிப்பா வேண்டான்னுட்டேன். பிளான காகிதத்துல கொண்டு வரேன், அப்புறம் கொடுத்தா போதும்ட்டேன். அவ யாரு? இந்த தேவியர் ரோட்ல பெரிய பங்களா இருக்க தெரியுமா?
ஆமா, யாரோ பூனால இருந்து வந்திருக்காங்களா, கோடீஸ்வரன் சொல்றாங்க.
யார் சொன்னது அவர் கோடீஸ்வரர்னு? அவர் சொத்துல பாதி நம்ம ஆளு. பேரு ஆஷா, அரை கோடீஸ்வரி. அவர் வீட்லயே தான் இருக்கா. ஒண்ணும் இல்ல, பஞ்சு திட்டம் பிரமிச்சு போயிட்டா. ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே, இந்த முந்திரி கொட்டையில இருந்து பஞ்சு தயார் பண்றேன்னா அதுல வேஸ்டா போற தாது பொருள்ல இருந்து Murthy face powder, Murthy snow, Murthy tooth paste எல்லாம் தயாரா இருக்கு.
ஆமா, என் பேர்ல ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணடா.
குறுக்க பேசாத. அந்த ஆஷா என்ன தெரியுமா சொன்னா, இப்பேற்பட்ட அறிவாளியை பெத்த அந்த அப்பாவை நான் உடனே பார்க்கணும், அவர் காலை தொட்டு கும்பிடணும்னா. நான் தான் அவசரப்படாத, சமயம் வரும்போது அழைச்சிட்டு வரேன்னு இருக்கேன்.
நிஜமா வர சொல்றேன்?
ஆமாப்பா. ஆனா அவகிட்ட ஒரே ஒரு பொய் தான் சொல்லிட்டேன். உங்களுக்கு எப்படி இந்த அளவுக்கு அறிவு விருத்தியாச்சு ஒரு தர்ம சங்கடமான கேள்வி கேட்டான். அதுக்கு நான் எங்க அப்பா என்ன வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சான்னு சொல்லிட்டேன்ப்பா.
Very good, very good. உன்னை பத்தி எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட். இன்னைக்கு தானே நீ என் புள்ள. சட்டு புட்டு நான் அவள்கிட்ட பணத்தை வாங்கி தொழிற்சாலை ஆரம்பிச்சிடு. ஆமா, அவளுக்கு எப்படா பாக்கலாம்?
அது ரொம்ப ஈஸி, அதெல்லாம் எப்போ ஏற்பாடு பண்ணியாச்சே. எதுக்கு நான் இப்போ போய் பிக்ஸ் பண்றேன் ஒரு அப்பாயின்மெண்ட். வாங்க வாங்க, இதுதான் எங்க குடிசை. அப்பா அப்பா, இவர்தான் எங்க அப்பா.
என்னப்பா?
நான் சொல்லல, மூர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் பதினஞ்சு லட்சம். இவங்க தான் ஆஷா.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, உட்காருங்க.
நீங்க பெரிய பெரிய அரண்மனை எல்லாம் பாத்திருக்கீங்க, இது சின்ன வீடு.
அதனால என்ன, பரவாயில்ல. முக்கியமா உங்களை பார்க்கணும் தான் வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம். பையன் கூட உங்களை பத்தி சொல்லியிருக்கான், நீங்க என் காலை தொட்டு கும்பிடணும்னு.
What?
மூர்த்தி தான் சொன்னான்.
No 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 no.
S S S S, நீங்க அன்னைக்கு சொன்னீங்களே உங்களை பெத்த புண்ணியசாலியை பார்த்து.
Yes yes sir, எல்லாருக்கும் தான் பிள்ளைங்க இருக்காங்க. ஆனா உங்க சன் மூர்த்தி இருக்காரே, என்ன மூளை என்ன அறிவு, ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி அமையர்.
என்கிட்ட என்ன இருக்குங்க, எல்லாம் தெய்வ செயல்.
தொழிற்சாலை பத்தி சொன்னாரு, வெரி குட் ஐடியா. உடனே பதினஞ்சு லட்சம் தரதா சொல்லிட்டேன்.
ஏதோ உங்களை போல பெரியவங்க கை தூக்கி விட்டாதான் என் பையன் முன்னுக்கு வர முடியும்.
முன்னுக்கு வருதாது, நான் இப்பவே டாப்ல இருக்கேன். இன்னும் அஞ்சு வருஷம் போனா என்ன ஆறுது, மேல இடம் வேண்டாம்.
நான் கேக்குறேன்னு கோச்சிக்க கூடாது. பதினஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க ஒன்னா பெரட்ட முடியுமா?
ஐயோ அப்பா, அவங்கள நீ என்னன்னு நினைச்ச? அவங்களுக்கு இது சுண்டக்கா இண்டஸ்ட்ரி, முந்திரி கொட்டை தான்.
முந்திரி கொட்டைன்னு சொன்னீங்க.
அதாவது அவங்களுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணம். அரசாங்கத்துக்கே வேணாலும் பத்து இண்டஸ்ட்ரீஸுக்கு இவங்க பணம் கொடுப்பாங்க.
மிஸ்டர் மூர்த்தி, ஏற்பாடெல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஓஎஸ் எல்லாம் ரெடி. இன்னும் நாலே மாசம் கட்டடத்துக்கு கடக்கால் போட்டுட்டா கட்டி முடியிற வரைக்கும் எங்க வீட்டு ரூம்லயே நமக்கு வேண்டியதெல்லாம் பிளான் பண்ணிக்கலாம். எப்படிப்பா ஐடியா?
ரொம்ப பிரமாதம். இப்ப அந்த ரூமை ஒழிச்சு கொடுத்துடுறேன், வாடகை கூட வேண்டாம்.
கர்மம் கர்மம், உன் புத்தி ஒண்ணு விட்டு போகுமா?
பாவம், அவரை ஒண்ணும் சொல்லாதீங்க. உங்களை படிக்க வச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காரு.
நல்லா கேட்டீங்க. இவனுக்கு எட்டு வயசு தாங்க இருக்கும். என்ன என்ன கேட்டான் தெரியுங்களா? இந்தியாவில எவன் படிக்கிறதுன்னு கேட்டான். சரி, வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சுட்டேன். எந்த ஊர்லடா படிச்ச மூர்த்தி?
ஒரு ஊர்லயா ஸ்கூல் படிச்சது சுவிட்சர்லாந்து, சட்டம் படிச்சது ஸ்காட்லாந்து, தொழில்நுட்பம் படிச்சது ஹாலண்ட், இந்த இண்டஸ்ட்ரியை புரிஞ்சுக்கிட்டதே ஹாலண்ட்.
ரொம்ப அலைஞ்சிருக்கான் சின்ன வயசுல.
அப்படி நாலு ஊர் போன நாள் தானே முந்திரி கொட்டை ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு வந்திருக்கேன்.
டேய் மூர்த்தி, உன் ஐடியாவை கிளப்ல என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன்டா. அவன் முந்திரி கொட்டில பஞ்சான்னு என்ன பார்த்து சிரிக்கிறான்டா.
இப்ப சிரிப்பா நாலு மாசம் போட்டோம், ரெண்டு பாக்கெட் பஞ்சு தரேன், அதை கொண்டு அவங்கிட்ட கொடுத்துட்டு அவனை பார்த்து நீ சிரிச்சிட்டு வா.
சார், இந்த ஐடியாவை எங்கேயோ வெளியே சொல்லிட போறீங்க, அப்புறம் எங்களுக்கு ஆபத்து இல்ல மிஸ்டர் மூர்த்தி?
ஆமா ஆமா, எவனாவது காப்பி அடிச்சிருவான்.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லவே மாட்டேன்.
மிஸ்டர் மூர்த்தி, பாம்பே, பூனா, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் இப்பவே மில் முதலாளிங்க பஞ்சுக்கு பஞ்சா பறக்குறாங்க. சீக்கிரமா ஆரம்பிச்சிடணும்.
என்னால டிலே ஆகாத, எழுதி போட்டேன். ஜெர்மனில இருந்து இன்ஜினியர் வரான், மெஷினை தூக்கிட்டு. வர வழியில அமெரிக்கால இருந்து ஆணியும் சுவிட்சர்லாந்துல இருந்து ஸ்க்ரூ கொண்டு வரான். வந்த உடனே எல்லாத்தையும் ஃபிட் பண்ண வேண்டியது. பட்டனை தட்டி ஒரு பக்கம் முந்திரி கொட்டையை கொட்டினா இன்னொரு பக்கம் பஞ்சா விழும்.
இந்த ஸ்னோ பவுடர் எல்லாம் சொன்னியே, அது எங்க விழும்?
அதுக்கு வேற மிஷின் ரஷ்யால இருந்து வருது. அப்பா, எங்க தொழில் சம்பந்தமா கடித போக்குவரத்துக்காக போடுற மாதிரி லெட்டர் பேப்பர், அது ஒண்ணுதான் இந்தியன், மத்தது எல்லாம் ஃபாரின்.
அதுல ஏன் குறை? பாவம் அவங்க தான் பணம் போடுறேங்கிறாங்க, அதையும் பர்மால இருந்து வாங்கி போட.
Very good idea. Ah mister Murthy, எனக்கு டைம் ஆச்சு, மத்த வேலைகளை கவனிங்க, நாம அப்புறம் சந்திப்போம்.
இங்க நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வரணும்.
வரதாவது இனிமே இங்கதானே பிசினஸ். வரேன். டாடா.
உங்க காரு
காம்பவுண்ட் வெளியே இருக்கு, வரேன்.
நான் வரேன்.
நீ எங்க போற? அவங்களே போயிடுவாங்க.
சின்ன பொண்ணு. ஆமா, இது கல்யாணம் ஆயிடுச்சா?
அது என்ன கன்றாவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு என் பிசினஸ் உண்டு, நான் உண்டு. இத பாரு, எனக்கு எக்கச்சக்கமா வேலை இருக்கு. நான் ஃபேக்டரிக்கு போகணும்.
ஃபேக்டரிக்கா?
அதான் நம்ம வீட்டு ஷவரெல்லாம் எழுதி வைக்கல, ஃபேக்டரி ஆராய்ச்சி பண்ணுவானா? நீ ஒண்ணு செய், நீ வாசல்லயே நில்லு, யார் வந்து கேட்டாலும் மூர்த்தி சார் இல்லைன்னு சொல்லு. என்ன சொல்றிய?
வா சொல்லிடுறேன்.